தகவல் தொழில்நுட்பத் துறையில் முன்னணி நிறுவனமாக உள்ள கோவையான் நிறுவனம் கோவை காளப்பட்டி பகுதியில் தனது புதிய திறன் மையத்தை திறந்துள்ளது. இதனால் பல்வேறு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க உள்ளது. தொழில்நுட்பங்களை ஒருங்கிணைத்து செயல்திறனை மேம்படுத்தவும் புதுமைகளை ஊக்குவிக்கவும் கோவையான் நிறுவனம் தனது புதிய உலகளாவிய திறன் மையத்தை கோவை காளப்பட்டி பகுதியில் திறந்துள்ளது. புதியதாக திறக்கப்பட்ட இம்மையத்தில் மேம்பட்ட ஆய்வகங்கள், பயிற்சி கூடங்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் ஆதரவு மையங்கள் ஆகியவை உள்ளடக்கப்பட்டுள்ளன. பதினைந்து வருட அனுபவம் கொண்ட நிறுவனமாக கோவையான் திகழ்ந்து வருகின்ற நிலையில், இதன் நிறுவனரும் இயக்குநருமான நந்தகுமார் அனைவரின் மத்தியிலும் கூறுகையில், இந்த நிறுவனம் தகவல் தொழில்நுட்ப சேவைகளில் சர்வதேச அளவில் முன்னணி நிறுவனங்களுக்கு தங்களது சேவைகளை வழங்கி பல சாதனைகளை பெற்றுள்ளதாகவும், கோவையில் திறக்கப்பட்டுள்ள இந்த திறன் மையம் செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய ஆராய்ச்சி மையத்தையும் அமைக்கப்பட்டுள்ளது என்றார். மேலும் சர்வதேச வளர்ச்சி நோக்கு மையமாக கோவையான் நிறுவனம் ஐக்கிய ராச்சியம், அமெரிக்கா மற்றும் இந்தியாவில் சென்னை, பெங்களூர், கோவை ஆகிய முக்கிய இடங்களில் தங்களது கிளைகள் மூலம் சேவைகளை வழங்கி வருகிறதாக கூறினார். இம்மையத்தின் தொடக்கம் நிறுவனத்தின் உலகளாவிய ஆற்றலை மேலும் வலுப்படுத்தி புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதோடு ஏஐ தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் ஒத்துழைப்பு வழங்கும் என்றார். முன்னதாக நடைபெற்ற திறப்பு விழா நிகழ்ச்சியில் பெடரல் வங்கியின் குழு தலைவர் ல. வெங்கட்ராமன் வெங்கடேஸ்வரன், வங்கி மற்றும் நிதி சேவைகளின் மூத்த ஆலோசகர் ஜெயராமன் பாலசுப்ரமணியம் உள்ளிட்ட பல தொழில் நிபுணர்கள் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தும் குத்துவிளக்கேற்றி வைத்தும் துவக்கி வைத்து இம்மையத்தில் உள்ள வசதிகள், திறன் மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து கேட்டு அறிந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.